இன்று நாம் தமிழர்களின் உள்மனதில் ஆழமாக பதிந்த தெய்வம்
முருக பகவானை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம்.
முருகன் என்பது வெறும் ஒரு கடவுள் அல்ல. தமிழர்களின் கலாச்சாரம், ஆன்மீகம், வீரம், ஞானம் இவையனைத்தையும் ஒருங்கிணைக்கும் தெய்வம். இவரை சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி பெற்ற மகனாக புராணங்கள் கூறுகின்றன.
வேல் தாங்கிய வீரமாகவும்
ஆறு முகங்களுடன் ஆறு கைகளுடன் தோன்றிய ஞானசுரூபியாகவும் இவர் அடையாளம்.
முருகனுக்கு ஏன் ஆறுமுகன் என்று பெயர் வந்தது தெரியுமா? அவர் ஆறு முகங்களுடன் தோன்றியதால்தான். ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு சக்தியையும் செய்கின்றன.
அதில் வீரம், ஞானம், கருணை, நிதானம், காதல், கோபம் ஆகிய சக்திகள் அடங்கியிருக்கின்றன. முருகன் பின்பற்றும் நெறி வேல், சக்தி, ஞானம். அவருடைய ஆயுதமான வேல் நம்முடைய அறியாமையை அழிக்கும் ஞானத்தின் சின்னம். அந்த வேல் தேவசேனைக்கு திருமணம் செய்த திருப்பரங்குன்றத்தில் கிடைத்ததாக நம்பப்படுகிறது. அறுசுவை போலவே
முருகனுக்கும் ஆறு படை வீடுகள் உள்ளன.
திருப்பரங்குன்றம் திருமணத்தலம் 2, திருச்செந்தூர் சூரபத்மனை வென்ற இடம் 3,
பழனி முருகன் தவம் செய்த புனித தலம் 4, சுவாமிமலை சிவபெருமானுக்கே ஞானம் போதித்த இடம் 5,
திருத்தணி மன அமைதி தரும் இடம் 6, பழமுதிர் சோலை இயற்கையின் மையம்தான். பக்தர்கள் முருகனை ஏன் இவ்வளவு நேசிக்கிறார்கள்? ஏனெனில் அவர் மிகவும் எளிய தெய்வம். குழந்தைகளாகவும் இளைஞர்களாகவும் முதியோர்களாகவும்
யார் வேண்டுமானாலும் முருகனை அணுகலாம்.
அவரது அருள் கல்வியில் சிறந்து விளங்கவும் எதிரிகளை வெல்லவும் மன உறுதியை கொடுக்கவும் உதவுகிறது. முக்கிய திருவிழாக்கள் கந்த சஷ்டி, தைப்பூசம், ஆடி கிருதிகை இவற்றில் கோவில்களில் லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுவார்கள். முடிவாக
முருகன் என்பது ஒரு தெய்வம் மட்டுமல்ல,
நம் வாழ்க்கையை வழிநடத்தும் ஒரு உள் ஒளி. அவர் வழி செல்வோமெனில்
வெற்றி நிச்சயம்.